ஹை ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இயற்கையை ரசிச்சுக்கிட்டே
விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு நிகழ்ச்சிக்கு வத்தக்குழம்பு, சாம்பார், ரசம், மோர் செய்கிறோம். இங்கே வத்தக்குழம்பு அரைச்ச குழம்புத்தூள், வெல்லம், உப்பு, புளித்தண்ணி, தக்காளி, கருவேப்பிலை, மொச்சக்கடலை சேர்த்து அப்படியே தனியாக நல்லா கொதிக்க வச்சு, அதாவது ஒரு தோராயமாக பத்து லிட்டர் தண்ணி வச்சா ஒரு நாலு லிட்டர் தண்ணி சுண்டுற அளவுக்கு கொதிக்க வச்சு, தனியாக எண்ணெய் கட்டி வெங்காயம், சின்ன வெங்காயம், கத்திரிக்காய், வடவம், பூண்டு சாந்து சேர்த்து வதக்கி தூக்கி இந்த கொதிக்கிற புளித்தண்ணியில் கொட்டினா அந்த வாசனையும் வத்த குழம்பு சுவையும் நீங்கள் இது வரைக்கும் எங்கேயுமே சாப்பிடாத அல்டிமேட் டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக நாங்கள் பிரியாணி மாஸ்டர் மட்டும் கிடையாது, வத்த குழம்பு, சாம்பார், ரசம் எல்லா சவுத் இந்தியன் ஃபுட்டும் சூப்பராக செய்வோம். வீடியோ முழுவதும் பாருங்கள், வதக்கிறத காமிக்கிறேன்.
வத்த குழம்புக்கு தனியாக பொடி இந்த மிளகு, சீரகம், மல்லி, காஞ்ச மிளகா, முந்திரி பருப்பு, குண்டு உளுந்தெல்லாம் சேர்த்து தான் தனியாக வீடியோ போடுறேன். இப்போது ஒரு வாணலில் ரெண்டு லிட்டர் எண்ணெய் ஊற்றி கத்திரிக்காவை பொரித்து எடுத்துக்கணும். கத்திரிக்காய் எந்த அளவுக்கு எண்ணெயில் வதங்குதோ அந்த அளவுக்கு வாசனை அதிகமாக கிடைக்கும். அதாவது அதோட வேக்காடு நசுங்கிற மாதிரி இருக்கணும். அந்த கத்திரிக்காய் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு அதே எண்ணெயில் மணத்தக்காளியை அப்படியே பொன்னிறமாக வதக்கி எடுத்து வச்சுக்கணும். அதே எண்ணெயில் வடவம் பொரித்து எடுத்து வச்சுக்கணும். ஒன்று ஒன்று வதக்கி எடுக்கும் போது அந்த மணம் இருக்கு பாருங்க, அப்படியே நம்மளை இழுக்கும். திரும்பவும் அதே எண்ணெயில் ஒரு கால் கிலோ முழு பூண்டை போட்டு ஒன்றரை கிலோ அரைச்ச சாந்தை சேர்த்து வதக்கும் போது அந்த பூண்டோட மணமும் காரமும் அப்படி கிடைக்கும். அந்த எண்ணெயில் கருவேப்பிலை போட்டு நாட்டு வெங்காயம் தோல் உரித்து ஒன்றரை கிலோ சேர்த்து வதக்கி அது கூடவே வெட்டின பல்லாரி வெங்காயத்தை கொட்டி நம்ம சொல்வலையே அந்த ஸ்வீட்னஸான ஒரு பதம் வர வரைக்கும், அதாவது சின்ன வெங்காயம் வதங்கி உடையிற மாதிரி இருக்கணும். இது கூட நல்லெண்ணெய், இந்த வத்த குழம்புக்கு அதிக மணமும் சுவையே இந்த நல்லெண்ணெய் தான். ரெண்டு லிட்டர் நல்லெண்ணெய் ஊற்றி எண்ணெயில் அப்படியே வதக்கி எடுத்து ஏற்கனவே கொதிக்க வச்சிருந்த அந்த புளி தண்ணி, அரைச்ச குழம்பு தூள், அந்த மொச்சக்கடலை, தக்காளி, கருவேப்பிலை, வெல்லம், இது கூட வதக்கின வெங்காயத்தை தாளிப்பை எடுத்து கொட்டி மேலே அரைச்ச தேங்காய், ஊற வச்ச கசகசா முந்திரியை அரைச்சிது, அது கூட வதக்கி வச்ச அந்த கத்திரிக்காய் மணத்தக்காளி வடவத்தை கொட்டி கிளறி நல்லா கொதிக்கும் போது தேனை ஊற்றி அப்படியே அது கூட கொஞ்சமாக நெய் விட்டு கொதிக்க வச்சு இறக்கி சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்க, சொர்க்கத்தில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். பார்க்கும்போது எச்சி ஊறுதா, பத பதைக்குதா? உங்கள் வீட்டு நிகழ்ச்சிக்கு இந்த மாதிரி கதம்ப சாம்பார், வத்த குழம்பு, ஸ்பைசி ரசம் செம்மையாக சூப்பராக ருசியாக வச்சு தருவோம். நானும் நண்டுசேகர் அண்ணனும் உங்கள் வீட்டு நிகழ்ச்சிக்கு வந்து செஞ்சு கொடுப்போம்.